எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நுரையீரலை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன பயன்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஆஸ்மா, மூச்சு திணறல் இப்படி இருக்கிறவங்கள நுரையீரல் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதே நேரம் உங்களுக்கு இதில் புரதச்சத்து, இரும்பு சத்து நிறைய இருக்குது. கண் பார்வைக்கு இது வந்து நல்லது. அதே நேரம் மூச்சுக்குழல், மூச்சு சுவாச பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும், இடுப்பு வந்து பலமாகறதுக்கும், அது இல்லாமல் Vitamin B12 வந்து இதில் நிறைய இருக்குது. வாங்க எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து வெளிப்பகுதியை கழுவிட்டு உள்பகுதி அந்த ஒரு பைப் மாதிரி இருக்கும். அந்த பைப்பில் என்ன பண்ணும், ஃபுல்லாக தண்ணி ரொப்புனீங்கனாலே உள்ளே எப்படி நம்ம காற்றை உள்ளே விடுற மாதிரி அந்த தண்ணி உள்ளே போயிட்டு நல்லா வந்து நுரையீரல் பெருசாகும். உங்களால் நல்லாவே பார்க்க முடியும். நல்லா வந்து அந்த ஒரு உள்ளார தண்ணி வந்து எப்படி பலூனுக்குள்ளே தண்ணி ரொப்பினோம்னா எப்படி வந்து உள்ளார வந்து தண்ணி உள்ளார போகுமோ அதே மாதிரி நல்லா ஆகும். டைரக்ட் நீங்கள் பைப்பாக விட்டுற இல்லைன்னா ஓஸ் பைப் இருந்துச்சுன்னா அந்த ஓஸ் பைப்பை உள்ளே வச்சு விடுத்தீங்கன்னா நல்லா அந்த ஃபோர்ஸுக்கு உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடும். இது மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி தண்ணியை ரொப்பிட்டு அப்படியே வந்து தலைகீழாக கவுத்தோம்னாலே உங்களுக்கு உள்ளே இருக்க அந்த நுர மாதிரி இருக்கிற அழுக்கு வந்து வெளியில் வந்துடும். இந்த மாதிரி ஒரு 4-5 முறை வந்து நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் இதில் நிறைய தண்ணியை ரொப்பிட்டு இதில் மேலே இந்த கத்தி வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டோம்னாலே உள்ளே இன்னும் மீதி இருக்கிற அழுக்கு எல்லாமே உங்களுக்கு வெளியில் வந்துடும். ஓட்டை வந்து முன்னாடி பக்கம் மட்டும் இல்லை, ரெண்டு பக்கமுமே வந்து நீங்கள் ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு அங்கங்கே ஓட்டை போட்டிங்கனாலே போதும். அதில் இருக்கிற மீதி இருக்க நுர அழுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியில் வந்துடும். உங்களுக்கு இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நுரையோட அழுக்கோட உங்களுக்கு அது வெளியில் வருது தண்ணி. இது அப்படியே கவுத்தோம்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உள்ளார அழுக்கு இருக்கோ எல்லாமே வெளியில் வந்துருச்சு. கடைசியாக அந்த பைப்புக்குள்ளே வந்து நீங்கள் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி டேப் வாட்டரில் தண்ணியை ரொப்பிட்டு நீங்கள் வந்து கழுவிக்கலாம். கடைசி ஒரு தடவை கழுவுனீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே இருக்க ஏதாவது கிருமி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நமக்கு வந்து அது வெளியில் வந்துடும். கண்டிப்பாக ஒரு 4-5 தடவையாவது கழுவுங்க. கொஞ்சோண்டு சுடு தண்ணி, வெது வெதுன்ற தண்ணி, ரொம்ப ஹாட் வாட்டர் வேண்டாம். வெது வெதுன்ற தண்ணியில் கொஞ்சம் வந்து உள்ளார வந்து கழுவிக்கலாம். இது கடைசி முறை கழுவுறேன். உங்களுக்கு அந்த ஓட்டையில் நம்ம கத்தியில் போட்டோம் இல்லையா, அந்த ஓட்டையிலே உங்களுக்கு எவ்வளோ வந்து தண்ணி வந்து வெளியில் வருதுன்றதை பார்க்கலாம். நீங்கள் நான் அங்கே பைப்பில் தண்ணி பிடிக்க பிடிக்க இந்த ஓட்டை வழியாக வெளியே வருது. இதோட மேல் தோலை உரிக்க போகிறோம். நீங்கள் முழுசாக வந்து அப்படியே வந்து மேல் தோலை உரித்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா திருப்பி ஒரு தடவை நான் கழுவுனேன்னா உள்ளே இருக்க அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். அதனால் இந்த மாதிரி நான் கட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை மஞ்சத்தூளில் நான் கழுவ போகிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி ஒரு தோல் இருக்கும். அதை என்ன பண்ணுறேன், அதை எடுக்க போகிறேன். நான் ஓரளவு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மேல் தோல் எடுத்துகிட்டு திருப்பி மஞ்சத்தூளில் கழுவ போகிறேன். இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் எடுக்கிறதுக்கு. லைட்டாக ஒரே ஒரு தடவை அந்த மேல் தோல் எங்கே இருக்கோ அதை நம்ம பிச்சிட்டோம்னா அழகாக இதை வந்து எடுத்துடலாம். இதில் தெரியுதா? அதுவாகவே வந்து நம்ம லைட்டாக ஒரே ஒரு இது எடுத்துட்டோம்னா அதுவாகவே உறிஞ்சிட்டு வந்துடும். வெள்ளையாக தோல் இருக்கிறது உங்களுக்கே தெரியும். எல்லாத்துலேயுமே இதே மாதிரி முன்னாடி சைடும் பின்னாடி சைடும் இந்த மாதிரி தோலை நம்ம உரித்து எடுத்துக்கணும். இந்த தோல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக செரிக்காது. அதனால தான் நம்ம வந்து உரித்து எடுத்துடுறோம். எல்லாத்தையும் அறுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு தடவை கழுவிட்டு இதை ட்ரை ஃப்ரையாகவும் பண்ணலாம், இல்லை வெங்காயம் தக்காளி போட்டு நம்ம கிரேவியாகவும் சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.